குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக உடுமலைப்பேட்டையில் நடைபெறுகிற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திருமதி மோகனப்பிரியா சரவணன் அவர்களே, முன்னாள் அமைச்சரும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் எனது நண்பருமான இந்த உடுமலை பகுதிக்கு நிறைய காரியங்களை செய்திருக்கிற திருப்பூர் மேற்கு மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் நண்பர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், தனது நிலத்தை ஐந்து ஏக்கர் நிலத்தை ஊர் மக்களுக்காக கொடுத்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வழிவந்த மகேந்திரன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர் அவர்களே, கருப்பு முருகானந்தம் அவர்களே, அண்ணன் கார்வேந்தன் அவர்களே, திரு ரத்னவேல் அவர்களே, சக்தி பழனிசாமி அவர்களே, பரணிதரன் அவர்களே, ருத்ரகுமார் முன்னாள் மாவட்ட தலைவர், மதிப்புக்குரிய பொதுச் செயலாளர் வடுகநாதன், மதிப்புக்குரிய மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகநாதன், மதிப்புக்குரிய சுகுமார் மாவட்ட பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர் எனது அன்பு நண்பர் மதிப்புக்குரிய ஆனந்தன் அவர்கள், பல்லடம் முன்னாள் அமைச்சர் ஆனந்தம் அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ நடராஜ் அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மண்டல செயலாளர்கள், ஐஜேகே, தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி மற்றும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நடைபெறும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் பெரியோர்கள், கட்சிக்கும் அப்பாற்பட்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது பணிவுகலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் நான் எப்பொழுதும் செல்லமாக அழைக்கின்ற அந்த பெயரை நான் இப்ப சொல்ல முடியாது.
ஆக நான் என்றும் மதிக்கின்ற எங்களது பொதுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இருந்த காலத்தில் எந்த அளவுக்கு உறவோடு இருந்தனோ அதே உறவும் கட்சி மாறி போய் ஏழு எட்டு ஆண்டுகள் ஆனாலும் கூட உறவுகள் மாறாத, திசைகள் மாறாத பறவைகளாக இன்றைக்கு ஒன்றாக ஒரே இடத்தில் நரேந்திர மோடி அவருடைய புண்ணியத்தில் இன்றைக்கு ஒன்றாக பயணிக்கின்ற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தமைக்கு எனது அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராம் அவர்களை உங்கள் அனைவருடைய சார்பாக வருக வருக என அன்போடு நான் இந்த நேரத்திலே வரவேற்கிறேன். இந்த நிகழ்வில் அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட இந்த நகர்மன்றத்தினுடைய உடுமலை நகர்மன்றத்தினுடைய தலைவர் எனது அன்புக்குரிய தம்பி பாலா அவர்கள் உள்ளிட்ட இளைஞர் அணி அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி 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 உடுமலைப்பேட்டை என்று சொன்னாலே எல்லாரும் வணக்கம் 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 சொல்லுங்க. உடுமலைப்பேட்டை என்று சொன்னாலே ஒரு உறவு பேட்டை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பின்பக்கத்திலும் எல்லோரும் இன்றைக்கு பழைய உறவுகளை நினைவுகூர்கின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய பாசமான இடமாக இந்த உடுமலைப்பேட்டை அமைந்திருக்கிறது. அதிலும் உடுமலைப்பேட்டை என்று சொன்னால் அமலிங்கேஸ்வரர் அமல் அருள் பாலிக்கின்ற திருமூர்த்தி மலை இருக்கின்ற இடம் இந்த இடம். மும்மூர்த்திகளும் அருள் பாலிக்கின்ற இடம் இந்த ஊர். அருள்மிகு மாரியம்மன் கோவிலையும் வணங்கி காங்கேயம் சிவன் சிவன் மலையிலும் வணங்கி இந்த சென்னிமலையில் இருக்க ஆண்டவனையும் வணங்கிதான் இந்த நேரத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். உடுமலை என்று சொன்னாலே பல பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, பழைய படம் பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்த்திருந்தா தெரியும். இன்னைக்கெல்லாம் கவிஞர் கண்ணதாசன் வேற மற்ற பேர் சில பெயர்களை சொல்லவே முடியாது. ஆனா உடுமலை நாராயணகவி எழுச்சிமிகு சினிமா பாடல்களை பாடிய ஊர் இந்த ஊர். உடுமலை நாராயணகவி பிறந்த ஊர். இப்படி எழுச்சிமிகு பாடல்களை பாடிய பிரசித்தி பெற்ற மண் இந்த மண். இது பக்கத்திலே தான் காங்கேயம் காளைகள், நாட்டு இனத்திற்கே பேர் போன காங்கேயம் காளைகளும் நமது இந்திய நாட்டிற்கே உரித்தான நாட்டு பசுக்கள் நிறைந்த இந்த இடத்தில் தான் இந்தியாவில் இவ்வளவு சிறப்பான ஊரை காங்கேயம் சொன்ன செல்லி முருகேசனுங்க, செல்லி முருகேசன் சொல்லலைன்னு யாரும் வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
காங்கேயம் சொன்னோம்னா ஞாபகம் வந்துடுச்சு. அந்த காங்கேயம் காளையும் இன்னைக்கு உலகத்தை பிரசித்தி பண்ணது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இந்தியாவில் பருத்தி பின்னலாடைக்கு தொண்ணூறு சதவீதம் இந்தியாவில் பருத்தி பின்னலாடை தொண்ணூறு சதவீதம் ஏற்று செய்யக்கூடிய ஊர் நமது இந்த மாவட்டம். விடியல் அரசு தரப்போறோன்னு சொன்னாங்க. இப்ப மக்களுக்கு விடியாத அரசா அந்த அரசு இருக்கு. ஒரு பக்கம் பின்னலாடைகள் தலைநகரம், பின்னலாடைகள் நிறைந்த பகுதி. இப்ப என்ன தெரியுமா நிறைந்திருக்கு? எங்க பார்த்தாலும் கஞ்சாவும் போதைப் பொருளும் நிறைஞ்சிருக்கிற நாடாக இந்த தமிழ்நாடு இருந்திருக்கு. கஞ்சா போட்டுட்டு அரசு பள்ளி மாணவன் ஆசிரியரே வெட்ட சம்பவம் நம்ம பகுதியிலே நடந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியுமில்லையா அந்த சம்பவம் நடந்த சம்பவம்? அதே மாதிரி மூணு பேர் பல்லடத்தில் மூணு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஒரு வீட்டில் ஒரு சிறுவன் கஞ்சா போதையில் போய் கை தனியாக கால் தனியாக கை தனியாக கால் தனியாக வெட்டியிருக்கான் மூணு பேரை. ஐந்து வயது சிறுவன் தப்பி ஓடிய சம்பவம் இதே ஊரில் அரங்கேறிக்கிறது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. வனசரக வன சரகத்து அலுவலகத்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தரை விசாரணைக்குன்னு கூட்டிட்டு போறாங்க. விசாரணைக்குன்னு கூட்டிட்டு போய் ஆனால் திருப்பி வரும்போது பணமாக தான் வர்றாங்க. இது திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி. இந்த ஆட்சி நடைபெறும். இதே மாதிரி சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத். அங்கே பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் சம்பவத்துக்காக போராடினாங்க. ஆனால் சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத் வந்து இதுவரையிலும் முப்பத்தி ஓரு லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒரு கூட்டிட்டு போய் அங்கே மர்மமான முறையில் இறந்திருக்கிறாங்க. குடிபோதையில் சண்டை போட்டதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்ததை, குடிபோதையில் சண்டை போட்டதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தடுக்க போன போலீசாரை வெட்டின சம்பவம் இந்த ஊரில் இறங்கி இருக்கிறது, யாரும் மறக்க முடியாது. ஒரு மக்கள் பயன்பாடு இல்லாத ஒரு இடம், தேவையில்லாத இடத்துல தார் சாலை போட்டாங்க. தேவையில்லாத இடத்துல போடுறீங்களேன்னு ஒருத்தர் கேட்டதற்கு இங்க ஊர் பிரமுகர் என்ன தெரியுமா செஞ்சாங்க? கார் ஏற்றி கொல்ல பார்த்தாங்க. அவ்வளவு மோசமான இடமாக இருக்கிறது. உடுமலையை சுற்றிலும் நிறைய மலைப்பகுதியில் இருக்கிறது. ஆனால் நிறைய கிராமங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த மக்களுக்கு சுகாதாரத்துக்கு போக வேண்டும் சொன்னால் முடியாது. அவர்களை தொட்டில் கட்டி தான் தூக்கி வர வேண்டிய ஒரு சம்பவம் இதே ஊரில் தான் அரங்கேறி இருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக போராடி தலைமுறை தலைமுறையாக போராடிய ஆனைமலை நல்லாறு திட்டம் இன்னும் கிடப்பிலே போடப்பட்ட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கேரள மாநிலத்திலே பேசி ஆனைமலை நல்லாறு திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். ஐந்து ஆண்டுகள் முடிய போது திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுவரையிலும் அது ஒரு துரும்புகை கூட அள்ளி போடவில்லை. அண்ணன் பொள்ளாச்சியார் இருக்கிறார், உடுமலை இருக்கிறார், ஆனந்தன் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும்.
கேரள மாநிலத்திற்கு இங்கிருந்து போய் பேசி பேச்சுவார்த்தை நடத்தி முடிகின்ற தருவாயில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆனைமலை நல்லாறு திட்டம் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் ஆனைமலை நல்லாறு திட்டம் வரும். நல்லாட்சி அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே நல்லாட்சி வரும்போது ஆனைமலை நல்லாறு திட்டம் வரும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு காலையில் அன்னூர், சோமனூர், செஞ்சேரிமலை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அங்கே இல்லை மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அங்கே விவசாயிகள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. தென்னை மரங்கள் நிறைய இருக்கிறது, வாடல் நோய் வருகிறது, காண்டாமிருகம் வண்டு வருகிறது என்று சொன்னதற்கு அமைச்சர்கள் யாரும் செவிசாய்க்கவில்லை. சட்டமன்றத்தில் விவசாய மானியம் வரும்போது நான் பேசினேன். விவசாயத்துறை அமைச்சர் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் வேண்டும் என்று விவசாய மக்கள் கேட்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரும்போது நிச்சயமாக இந்த பகுதி தென்னை விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நிச்சயமாக செய்து தருவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் இன்னைக்கு தண்ணீர் போகிறது. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நாலரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் தண்ணீர் இல்லாமல் வாடியதை யாரும் மறந்துவிட முடியாது. இன்னைக்கு மழை அதிகமாக பெறுகிறது, அதனால்தான் இன்னைக்கு தண்ணீர் வருகிறது. இன்றைக்கு யாரும் மறந்துவிட முடியாது. தமிழகத்தில் முதன் முதலில் அமராவதி சர்க்கரை ஆலை தோன்றியது. முதன் முதலில் தோன்றிய சர்க்கரை ஆலை அமராவதி சர்க்கரை ஆலை. இன்னைக்கு பராமரிப்பு இல்லை. கரும்பு விவசாயிகளுக்கு பணம் கொடுக்க மறுக்கிறார்கள். அவருடைய தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள், நாலாயிரம் ரூபாய் ஒரு டன்னுக்கு தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் கூட கொடுப்பதற்கு பணம் இல்லாமல் இன்னைக்கு திண்டாடுகிறார்கள். அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொங்கு மண்டலத்தின் நீர் ஆதாரத்தை வலுப்படுத்த பவானி நொய்யல் ஆறு இணைப்போம் என்று சொன்னார்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க, அதை இணைச்சாங்களா? இதுவரைக்கும் இணைக்கல. கரு திருப்பூர் மாவட்டம் கைத்தறி நெசவாளர்களுக்கு கூட்டுறவு வங்கி அமைப்போம் என்று சொன்னார்கள், இதுவரையில் அமைக்கல. ஆனால் அது மாதிரி கூட்டுறவு வட்டியில் உள்ளவங்களுக்கு வட்டி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதமாக குறைப்போம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் செய்யவில்லை. இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நெசவாளர்களுக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்தி தருவோம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் செய்யவில்லை. ஆனால் காங்கேயம் காளைக்கு சிலை வைப்போம் என்று சொன்னார். ஆனால் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் எழுதிய பேனாவுக்கு நாங்கள் கடலில் சிலை வைக்க போறோம் என்று சொன்னார்கள். காங்கேயம் காளைக்கு சிலை வைப்போம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் தகப்பனார் எழுதிய பேனாவுக்கு சிலை வைப்போம் என்று சொல்லி இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலையும் படுதோல்வி அடைந்து விட்டார்கள். இன்னும் ஒரு வீடியோ பாருங்க, அது பிறகு நான் சொல்றேன்.
திருப்பூர் மக்களின் உள்ள குமுறல்.
திமுக ஆட்சி பூரா ஊழல் ஆட்சியாக தான் இருக்கு.
நாலு வருஷம் ஆட்சி வந்து திருப்பூரை பொறுத்த வரைக்கும் மோசமாக தான் இருக்கு. ஆக்சுவலாக வந்து ரோடு எல்லாமே இன்னும் போடாமல் இருக்காங்க, குண்டும் குழியுமா இருக்கு. மழை தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்கு. தண்ணி எல்லாமே வீட்டுக்குள்ளே வருது.
நைட் ஆச்சுன்னா பயங்கர கொசு தொல்லை. ட்ரைனேஜ் தண்ணி எங்க தண்ணி எல்லாம் அந்த ட்ரைனேஜ் வர்றது இல்லைங்க. ட்ரைனேஜ் இருந்தா தானங்க தண்ணி வரும். ட்ரைனேஜே இல்ல, தண்ணி நிற்கும், முழங்கால் அளவுக்கு நிக்கி.
ஒரு பொம்பளை ஆள் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்ல நின்று பஸ் ஏறினா ஓசி பஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளவு கீழ்த்தனமா பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
திமுகவில் அவங்களுக்கு வந்து மகளிர் ஓட்டு வேணுங்கிறதுக்காக வந்து மாதம் ஆயிரம் ரூபான்னு கொடுக்குறாங்க. இது வந்து அடுத்த ஆட்சி மாறினா கொடுக்க முடியாது.
நாலு தடவை எழுதி கொடுத்து வரல, கேட்டா வரும் வருங்கிறாங்க.
எல்லா குப்பையும் இங்கே தான் கொட்டுறாங்க. நேற்று கூட வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து தீயா வச்சது, அப்புறம் மறுபடியும் தீ பிடிச்சிட்டு.
அதனால நிறைய நோய்கள்லாம் வரும். தண்ணினால என்னென்ன நோய் வருமோ அத்தனை நோய் வரும்.
பெண்கள் வேலைக்கு வரும்போது குழந்தைகளை கூட்டு வராங்க, அவங்களுக்குலாம் அந்த கொசு தொல்லைனால ரொம்ப பிரச்சனைகள் உண்டாகுது.
ஏன்னா இந்த பகுதியில் வந்து வியாதிகள், இங்க ரெண்டு ஸ்கூல் இருக்கு. நகராட்சி நிர்வாகம் என்ன போட்டிருக்குன்னா சுத்தப்படுத்தியாச்சுன்னு போட்டு ரிப்போர்ட் அனுப்புறாங்க. ஆனா பாருங்க இப்படிதான் இருக்கு.
ரோடெல்லாம் சரியில்லை தான். புதுசாக ரோடு போடுறாங்க, மறுபடியும் தோன்றாங்க, அடுத்த டெண்டர் விடுறது, இதுதான் பழக்கமானதுக்கிட்டு.
இந்த ரோடு பாருங்க, வயசானவங்க ஊர் கீழே விழுவுறாங்க, அதை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
தண்ணி அதே மாதிரி தான், இருபது நாளைக்கு ஒரு டைம் வருதுங்களாமா.
குடிநீர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு.
இவர் வந்ததுல இருந்து வீட்டு வரி எல்லாம் கொஞ்சம் எச்சா அதிகமாயிடுச்சு. கரண்ட் பில் எல்லாம் சரி சரி எச்சாயிருச்சு.
நூறு நாள் வேலை அதையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு சம்பளம் கரெக்டா போடுறது இல்ல. வாரத்துக்கு ஒரு நாள் வேலை கொடுக்குறாரு சிஎம். அது எப்படிங்க எல்லாத்துக்கும் பத்தும்?
எங்க புள்ள ஆண்டிக்கப்பா இருக்குதுங்க. ஆட்சியில வரையில வரல, அந்த பிள்ளைக்கு வேலை வாங்கி தர்றேன் வாங்கி தரேன்னு வாயில தான் சொன்னாங்க. டிஎம்கேல இருக்கிறார் எம்எல்ஏ செல்வராஜ் அவரெல்லாம் வந்தாருங்க. இந்த பிள்ளைய தொட்டு பார்த்துட்டு உனக்கு வேலை போட்டு தர்றேன் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் எல்லாம் யாருமே வந்து எட்டு பார்க்கல.
இப்பவே தொழில் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நாசம் அடைஞ்சிருச்சு, கொடுமை அடைஞ்சிருச்சு. இன்னைக்கு ரொம்ப பின்னாடி இருக்கும்.
கரண்ட் பில் வந்து ரொம்ப சம்மந்தம் இல்லாமல் கூடியிருக்கு. ஏற்கனவே திருப்பூரை பொறுத்தவரைக்கும் தொழில் நடத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சட்டம் ஒழுங்கு திருட்டு இதெல்லாம் கண்டிப்பா தடுக்க முடியும். ஆனா ஏன் தடுக்கலன்னு யாருக்கும் ரீசன் தெரியல.
சமூக விரோதி செயலெல்லாம் இங்கே தான் நடக்குது. கஞ்சால இருந்து எல்லாமே நீங்க வாங்கிட்டு வந்து பசங்க பூரா நைட் எட்டு மணிக்கு மேல் போட்டு போனா உள்ளுக்கு உட்காந்துனா நாம அப்படி ஏதாவது ஒண்ணு பேசுனோம்னா நம்ம கூட ஆர்குமெண்ட்ஸ்க்கு வர்றாங்க.
திமுக ஆட்சி வந்து திமுக கட்சிக்காரங்களுக்கு சாதகமா இருக்குங்க, பொதுமக்களுக்கு பாதகமா தான் இருக்குங்க.
நமது பக்கத்து ஊரிலே இருக்கிற திருப்பூர், திருப்பூர் இன்றைக்கு ஏற்றுமதியில் இன்றைக்கு சற்று பின்தங்கி இருக்கிறது. காரணம், அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை போட்டதன் காரணமாக. ஆனால் அதற்கு முன்னாடி திருப்பூர் ஆடைகளை முன்னேற்றுவதற்கும் ஏற்றுமதி செய்வதற்கும் வங்கதேசத்திலிருந்து தரைவழி ஆடை இறக்குமதி செய்வதற்கு தடை விதித்ததன் மூலம் இறக்குமதி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முப்பதாயிரம் கோடி ரூபாய் விற்பனை அதிகமானது.
இருபது சதவீதம் அதில் பருத்திக்கும் பதினோரு சதவீதம் இறக்குமதி நீக்கி பருத்தி, பட்டு, கம்பளிகள் ஆகியவற்றிற்கு பதினைந்து சதவீதம் விலை மானியம் வழங்கப்படுகிறது. ஆனால் மின்கட்டணை உயர்த்தியது தமிழ்நாடு அரசு. அந்த மின்கட்டணத்தை சரி செய்வதற்கு ஜிஎஸ்டியில் வரி குறைத்தது மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. தேங்காய் விவசாயத்திற்கு ஐந்து சதவீதம் ஊக்கத்தொகை திட்டத்தில் ஏற்றுமதி அதிகமாகி இன்றைக்கு தேங்காய் விலை கூடியிருக்கிறது. நமது அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன், ம மகேந்திரன்லாம் நிறைய தோப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு தேங்காய் விலை அதிகமாகி இன்னைக்கு பேங்கில் நிறைய டெபாசிட் வச்சிருக்கிறாங்க தேர்தலில் செலவு செய்கிறது. ஆக கொப்பரை ஆதரவு விலையை நூறு சதவீதம் அதிகரித்திருக்கிறார்கள். திருப்பூரில் நூறு படுக்கைகள் கொண்ட இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி இங்கு வந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது நமது உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைச்சராக இருந்த நேரத்தில் ஒரு கால்நடை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். யாரும் மறுக்க முடியுமா? இது நல்லாட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அண்ணா திமுக தலைமையில் ஆட்சி நடைபெற வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமா, நாற்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய பேருந்து நிலையம் வணிக வளாகமையும் இந்த உடுமலை படையில பேட்டையிலே கட்டி கொடுத்தது நமது உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. உடுமலைப்பேட்டையில் அரசு மருத்துவமனையில் நூறு படுக்கை கொண்ட புதிய கட்டிடம் சிடி ஸ்கேன் மற்றும் ஆறு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைத்து கொடுத்தது அண்ணா திமுக அரசு. யாரும் மறந்துவிட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுவரையிலும் ஆயிரத்தி நானூற்றி பதினேழு கோடி ரூபாய்க்காக இங்கே திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. இவ்வளவும் அண்ணா திமுக ஆட்சியில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் நடைபெற்ற மத்திய அரசு பாரத நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தின் அடிப்படையிலும் இவ்வளவு காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் கொங்கு மண்டலம் என்று ஒரு பெயர் இருந்தது. கோவை மருத்துவமனையில் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாக ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக பேசியிருக்கிற சூழ்நிலையில் அந்த ஆணை அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த ஆணை அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை இழுத்து போய் காட்டு கல் முள் புதருக்குள்ள கூட்டிட்டு போய் மூன்று பேர் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். விடியற்கால நாலு மணி வரையிலும். காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? காவல்துறை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற நமது முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்றுதான் எங்களுடைய கேள்வியாக உடனடியாக நாங்கள் கோவைக்கு போய் போராட்டம் நடத்தினோம். ஆனால் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. கஞ்சா போதைப் பொருட்கள் அதிகமாகிவிட்டது. பல்லடத்தில் மூன்று பேரை வெட்டி கொள்கிறார்கள். ஆனால் தோப்பில் உடுமலைப்பேட்டையை தொட்டு எடுத்திருக்கிற தோட்டங்களில் தினசரி படுகொலைகள். இந்த பகுதியிலே உள்ள மக்கள் அனைவரும் தோட்டத்திலே போய் தங்குவார்கள். இப்பொழுது யாரும் தோட்டத்திற்கு போவதற்கே பயப்படுகிறார்கள். காரணம் திமுக ஆட்சி.
சட்டத்தின் ஆட்சி இல்லை, நடைபெறவில்லை. காவல்துறையை கையில் வச்சிருக்க முதலமைச்சர் அதை கண்டுகொள்ளவும் இல்லை. ஆனால் தொடர்ந்து கொலைகள் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் பேருக்கு ரெண்டு பேரை பிடிச்சு கேஸ் போட்டாங்க. அது பிறகு முருகானந்தம் எல்லாரும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ண பிறகு அதுக்கு பிறகு நாலு பேரை பிடிச்சாங்க. ஏற்கனவே அக்யூஸ்ட் உள்ள இருக்கான்னு சொல்லி அந்த கேஸை முடிச்சாங்க. இன்னொரு கேஸுக்கு போகும்போது ஆக அவனை பிடிக்கும் போது அவன் சொல்றான், பதினேழு கொலைகளை நாங்கள் தான் பண்ணோம் அப்படிங்கிறான். அப்போ ஜெயிலுக்குள்ள இருக்கிற குற்றவாளி உண்மையான குற்றவாளியா இல்லையா என்பதுதான் கேள்வி. இதைத்தான் கோயம்புத்தூர் நடந்த சம்பவத்திற்கும் உடனடியாக மூணு பேரை சுட்டிருக்காங்க. காலில் மூணு பேரை சுட்டிருக்காங்க. உண்மையான குற்றவாளியா இல்லையா என்பது தெரியாது. இதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற தேர்தலில் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். கரூரில் ஒரு சம்பவம். கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் படுகொலை. கரூரிலே நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள். தமிழக வெற்றி கழக வருகிறார். வண்டியிலே வரும்போது மைக்கை எடுத்துக்கொண்டு பாடுகிறார். பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடுறார். பாட்டிலுக்கு பத்து ரூபான்னா என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னா என்னது? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடும்போது செருப்பை கலத்து வீசுறாங்க, கரண்ட் ஆஃப் ஆகுது, போலீஸ் லத்தி சார்ஜ் பண்றாங்க. இப்படி போட்டால் பொதுமக்கள் எப்படி அங்கே நிற்க முடியும்? தள்ளு முள்ளுல நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போறாங்க. மூணு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை, தன்னுடைய தாய் கண் முன்னாலே எல்லாரும் நசுக்கி அதை அந்த குழந்தை சாகிறது. தன்னுடைய தாய் கண் முன்னாலே மூணு வயது குழந்தையை கூட்டத்தில் நெரிசலில் மிதிச்சு கொல்லும் போது அவர்களுக்கு எவ்வளவு வைத்தறிச்சல் இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும். இந்த பாவமெல்லாம் யாரை பிடிக்கும்? நாற்பத்தி ஒரு இறந்து போனார்கள். முதலமைச்சர் உடனடியாக சென்னையிலிருந்து இரவோடு இரவோடு வந்து எல்லாரையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதிகாலைக்கு முன்னாடியே அனுப்புகிறார். ஏன் இந்த அவசரம்? எதற்கு இந்த அவசரம்? தேவையில்லை. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள். பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க.